ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 2025வது வருடம் இன்னும் சிறிது நாட்களில் பிறக்க போகக்கூடிய நிலையில் 2025வது ஆங்கில வருடம் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றத்தை உருவாக்க போகிறது? நமக்கு அதிர்ஷ்டமாக இந்த ஆண்டு விளங்குமா அல்லது ஏதேனும் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா? எந்தெந்த விஷயங்கள்லாம் நமக்கு நன்மையை ஏற்படுத்த போகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் நமக்கு தீமையை விளைவிக்க போகிறது, இந்த விஷயங்களெல்லாம் நாம் தவிர்க்க எப்படி நடந்துக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல கனவுகள், பல எதிர்பார்ப்புகள், பல ஆவல் இந்நேரம் நம்ம மனதுக்குள்ளே எழுந்திருக்கும். அந்த வகையில் 12 ராசிகளில் ஒன்றான மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடம் 2025வது வருடத்திற்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? நவ கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி, சேர்க்கை இவற்றின் அடிப்படையில் மேஷராசிக்காரர்களினுடைய ஆரோக்கியம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமணம், அவர்களுடைய கல்வி நிலை, அரசாங்க வேலை, இந்த மாதிரி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் முற்பகுதி உங்களுக்கு அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் போன்ற 3 மாதங்கள் மிக மிக அமோகமாக இருக்குங்க. அதே போல ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தினாலும் சாதகமான நிலைகளை அதிக அளவில் உண்டாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது முதல் பாதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் புது முதலீடு செய்து வியாபாரத்தை வியாபாரிகள் விரிவுபடுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. புது கிளைகள் தொடங்கவும் ஆரம்பிச்சிடுவாங்க. பற்று வரவு கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கூட்டு தொழில பங்குதாரர்கள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்பாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து உங்கள் கை ஓங்க ஆரம்பிச்சிடுங்க.
பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வை நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு புது வேலை அமைவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உயர் அதிகாரிகள் மனம் விட்டு பேசுவாங்க. இந்த ஆண்டு எதிர்பாராத பல திருப்பங்களையும் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தையும் அமைத்து தருவதாகவே உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நுனி மரத்தில் அமர்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டக்கூடாது என்பதை அறிந்த நீங்க உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்காதவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த காலத்திலையுமே செய் நன்றிய ஒருபோதும் மறவாத நீங்க தன்னை எதிரியாக நினைத்தவர்களுக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய குணம் படைத்தவர்களாகவும் இந்த ஆண்டு திகழ்வீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாம தெளிவாக முடிவெடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இரத்த அழுத்தம், நீரிழிவு நோயெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுங்க. இளைய சகோதர வகையில இருந்த சிக்கல்கள் அனைத்துமே விலக்கவும் ஆரம்பிச்சிடும். பூர்வீக சொத்து வாங்க கேட்டு வாங்குவீங்க. இந்த ஆண்டு தொடக்கம் முதலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அமோகமாக வலுவாக காணப்படுறதுனால திடீர் பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வந்து சேருங்க. மூத்த சகோதரர்கள் உதவ முன்வருவாங்க. பெரிய பதவிகள் தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. வீடு கட்டக்கூடிய பணியை தொடர்வீங்க. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பழைய கடன்ல ஒரு பகுதியை தீர்க்க வழிபிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் பயணங்கள், செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தாங்க செய்யும். ஒரு நேரத்துல பல வேலைகளையும் பார்க்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்க. முன்பின் அறியாதவர்கள் வீட்டில் சேர்க்க வேண்டாம். ஆனா வீடு, மனை விற்பது, வாங்குறது உங்களுக்கு லாபகரமாகவே முடிவடைய ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களாக தரிசிக்க நினைத்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. அதே போல இந்த வருடம் முடியும் வரைக்கும் உங்களுடைய ராசியில கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமாக அமர்வதால உங்களுக்கு பல வகைகள்லையும் யோகமான ராஜ யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், அக்டோபர் மாதம் இந்த 3 மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களை எதிர்த்தவர்கள் நண்பர்கள் ஆவாங்க. பெரிய பதவிகள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்குங்க. சிலருக்கு புது வேலைக்கு மாறுவதற்கான வாய்ப்பும் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வாகன விபத்துகள், காரிய தாமதம், வீண் அலைச்சல், டென்ஷன் அவ்வப்போது வந்து தாங்க போகும். உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கலாம். அதே மாதிரி தாயாரினுடைய உடல் நலம் பாதிக்கப்படும். அவருடன் வீண் விவாதங்களும் வந்து போகலாம். அவ்வப்போது மற்றவர்களை போல நம்மால சுதந்திரமாக இருக்க முடியவில்லையே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. வீடு மனை வாங்குறது விற்கிறதுல வில்லங்கம் வந்து விலகலாம். இந்த வருடம் முழுக்க பார்த்தோம் அப்படின்னா அதிகார பதவியில இருப்பவர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தந்தையின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். வழக்குல திருப்பங்கள் ஏற்படலாம். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்க பெறுங்க. அதே மாதிரி மார்ச் மாதத்துல இருந்து வியாபாரிகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா லாபங்கள் கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். வேலையாட்களை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்க வேண்டாங்க. பழைய சரக்கு விற்று தீரும். பழைய பாக்கிகளும் வசூலாக ஆரம்பிச்சிடும். சலுகை திட்டங்கள் மூலமாக புது வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீங்க. பங்குதாரர்கள் அவ்வப்போது புலம்பினாலும் ஒத்துழைப்பாங்க. ஆகஸ்ட், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் புது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாக ஆரம்பிச்சிடும். புது கிளைகள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து சேருங்க. கமிஷன், உணவு, பிளாஸ்டிக் வகைகளால் ஆதாயங்கள் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் முதல் வீண் பணிகளை சுமக்க வேண்டியதாகவும் இருக்கும். நேரம் காலம் பார்க்காம உழைத்தும் கடைசியில மிஞ்சியதென்னவோ கெட்ட பெயர் தான் அப்படின்னு அழுத்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களை பாடாய்படுத்திய உயர் அதிகாரியிடம் மாறுவாங்க. நல்ல மேலதிகாரி பணியில வந்தும் சேருவாங்க. புது சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதிக சம்பளத்துடன் வேறு நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வருங்க. அதே சமயம் ஜூன், செப்டம்பர், நவம்பர் மாதங்கள்ல சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த புத்தாண்டு சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகளையும் செலவுகளையும் கொடுத்து வந்தாலும் உங்களின் வளர்ச்சி பணிகள் தொய்வில்லாம தொடர்வதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செயல்படாம சந்தர்ப்ப சூழ்நிலையை உணர்ந்து சமயோஜித புத்தியுடன் நீங்க நடந்து கொள்வீங்க. அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் நீங்க கைவிட மாட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த 2025வது புத்தாண்டு உங்களுக்கு சோர்ந்து முடங்கி போயிருந்த உங்களுடைய உள் மனதுல தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். புதிய திட்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஒத்து வராது, உதவாது, உண்மை இல்லாத உறவுகளை ஒதுக்கி தள்ளி விடுவீங்க. புதியவர்கள் அறிமுகமாவாங்க. அதே போல ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படுங்க. மார்ச் மாதத்தில் வந்து சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறுவதால் மார்ச் மாதம் தொடக்கத்தில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க. அதே மாதிரி வேலை சுமையும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க பெற்றாலும் உங்களுக்குரிய அந்தஸ்து கௌரவம் கிடைக்கப்பெறுவீங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கலாம். சில காரியங்களை வந்து சிலர் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்குங்க. பிரபலங்களை எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்ள வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள பாருங்க. பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டுங்க. ஊர் பொது விவகாரங்களில் உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக்கொள்வீங்க. உத்தியோகத்திலையும் மறைமுக எதிர்ப்புகளும் இடமாற்றங்களும் வரக்கூடுங்க. அதனால் அலுவலகத்தில் அதிக பேச்சை தவிர்த்து கொள்ளுங்க. மே மாதம் முடியும் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத திடீர் பணவரவு உங்களுக்கு இருக்குங்க. ஏதோ ஒன்றை இழந்தது போல இருந்தீர்கள். ஏற்கனவே ஏதாவது ஒன்று இழந்தது போல நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த நிலை மாறி உற்சாகம் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்குது. தீவிரமாக வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப்பெறுவீங்க. தற்கால பணியில் இருக்கிறவங்க நிரந்தரமாக மாற்றப்படுவாங்க. மூத்த சகோதரர் பகையை மறந்து வழியை பேசுவாங்க. அடகுல இருந்த நகையை மீட்டெடுப்பீங்க. சித்தர்கள் மகான்களினுடைய ஆசை இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும். மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையே அப்படின்னு வருத்தம் அடைந்தவர்களுக்கு 2025வது வருடத்தில் வாரிசு உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடத்தில் வாரிசு உருவாகும் மகனின் திருமணத்தையும் விமர்சையாகவே நீங்கள் நடத்தி முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குரிய பரிகாரம் கடலூர் மாவட்டம் எழுமேடு என்னும் ஊரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ பாச்சிவாழி அம்மனை சென்று வணங்கி வாருங்க. ஆதரவற்ற மாணவியின் கல்வி கட்டணத்தை செலுத்துங்க. செல்வம் பெருகும்.